என் பேர் வந்து ஷியாமலா. நான் வந்து மதுராந்தகத்துலேருந்து வந்திருக்கேன். எனக்கு wheezing வந்து ஃபோர் இயர்ஸாக இருக்குது. இப்போ வந்து ஒரு மாதமாக ரொம்ப அதிகமாகிடுச்சு. தலைவலியும் பேக் பெயின்லாம் ரொம்ப அதிகமாக வந்துருச்சு எனக்கு. பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலில் போயிட்டு பார்த்தோம். சைனஸும் இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. தலைகாணி வச்சு கூட படுக்க முடியாது. நைட்டில் நைட்டில் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். பகல்லாம் நல்லாயிருக்கும், நைட்டில் மட்டும் என்னால் தூங்கவே முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல்லாம் போய் பார்த்தேன். ஃபோர் இயர்ஸாக போய் பார்த்தேன். கொஞ்ச நாள் நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் எப்போதும் போலுமே அந்த மாதிரி எடுத்துக்கும். இப்போது அந்த ஆர்ஜிஆர் ஹாஸ்பிட்டல் வந்து விளம்பரத்தில் வந்து பார்த்தேன். எனக்கும் ஒரு நம்பிக்கை, சரி கடைசியாக எங்கே போய் பார்க்கலாம், கடவுள் வந்து டேரெக்டாக வந்து நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டார், ஏதாவது ஒரு ரூபத்தில் தானே வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். அந்த மாதிரி தான் நான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கேன். ஒரு மனுஷனுக்கு அத்தியாவசிய தேவையே வந்து நிம்மதியான தூக்கமும் சாப்பாடு தான். எனக்கு இது ரெண்டுமே இல்லாமல் இருந்துச்சு. ரொம்ப சிரமமாக இருந்தது. பாப்பாவாக இருக்கான்னு சொல்லிட்டு அதெல்லாம் நினச்சி ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எனக்கு. இப்போது இது நம்ம ஆர்ஜிஆர் ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு மாதத்துக்கு மருந்து கொடுத்தாங்க. வீட்டுக்கு போயிட்டு அன்னைய நைட்டு வந்து நான் மருந்து சாப்பிட்டேன். சாப்பிட்ட அன்றைக்கே எனக்கு காடோட கிஃப்ட்டு தான் நினைக்கிறேன். அன்றைக்கி நைட்டு எனக்கு நல்லா தூக்கம் இருந்தது. இந்த ஒரு மாசமா எனக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு இன்னும் இன்னும் ரெண்டு மூணு மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன்னா எனக்கு ஃபுல்லாகவே எனக்கு குறைஞ்சிரும்னு நம்பிக்கை இருக்குது. எனக்கு உடம்பு நல்லா இருக்குது, நான் ஹெல்த்தியாக இருக்கிறேன். எனக்கு இப்போ எந்த பிரச்சனையுமே கிடையாது. எனக்கு இருந்த பயம் எல்லாமே போயிடுச்சு.